Hello friends, welcome back to Rithus life style. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் ஹாப்பியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வான்கோழி ஸ்பெஷல். அதுக்காக வறுத்தரைச்சி தான் இன்றைக்கி வந்து குழம்பு பண்ண போகிறோம். தேங்காய், ஜீரகம், சின்ன சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் சின்ன வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு மசாலாஸ் எல்லாமே வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து நல்லா வந்து அவிச்சு வச்சுக்கலாம். வான்கோழியை குக்கரில் போ போடுறதா இருந்தால் ஒரு அஞ்சு விசில் போட்டு இறக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின அப்புறம் நாங்கள் வந்து அந்த தண்ணியோடையே வந்து அந்த வான்கோழியை வந்து சேர்த்துக்க போகிறோம். அவிச்சு வச்சுருந்தது அதுக்கு கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துக்கலாம். அது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ரசமும் வச்சுட்டோம். இதுதான் எங்களுக்கு மத்தியானம். அதுக்கப்புறம் பீரோவில் இருந்து எல்லா ட்ரெஸ்ஸையுமே வந்து எடுத்து போட்டுட்டு நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன். பாதி ட்ரெஸ் இவ்வளோ உள்ளே வைக்கணும். கொஞ்சம் ட்ரெஸ் வந்து நான் இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட் இருக்கிறது ஃபுல்லாமே என்னோடய சாரீஸ், அடுத்து இருக்கிறது என்னோடய ஹஸ்பண்டோட ட்ரெஸ் அந்த சைடில் இருக்குது. மீதி எல்லாமே வந்து என்னோடது, பாப்பாவோடது தான். கீழே ஃபுல்லாக பாப்பாக்கு இது இருந்துச்சு. எல்லா ட்ரெஸ்ஸையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. மணி நாலு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காஃபி போடுற டைம். எங்கள் வீட்டில் நாலு நாலரைக்கெலாம் காஃபி போட்டுருவோம். ஸோ காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஈவினிங் வேலை. இன்றைக்கி வந்து மத்தியானத்துலேருந்து ஈவினிங் ஃபுல்லாக வந்து ஒரு எயிட் எட்டு மணி வரை தான் நான் வந்து விலாக் எடுத்திருக்கேன். காஃபியில் வந்து இஞ்சி போட்டு குடித்தா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், தொண்டைக்கும் இதமாக இருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி வந்து சேர்த்துப்பேன். எனக்கு வந்து இஞ்சி போட்டு குடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் போட்டு குடிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து மோஸ்ட்லி வந்து மாங்காயே ரொம்ப பிடிக்காது. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு மாங்காய் வந்து கொண்டு வந்திருந்தாங்க, யாரோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தாங்க. நான் வந்து அப்படியே வச்சிட்ருப்பேன். என்னோடய பையன் தான் வந்து அப்பப்போ வந்து என்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிட்டுருந்தான். அதுக்கப்புறம் வந்து காஃபியுமே வந்து ரெடி ஆயாச்சு. காஃபி எனக்கு, என்னோடய ஹஸ்பண்ட்க்கு, அவங்க அம்மாவுக்கு மூணு பேருக்குமே வந்து சுட சுட ஊற்றிட்டு பாப்பாக்கு வந்து ஆற வச்சிடலாம். என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் என்னோடய அத்தைக்குமே வந்து கொடுக்க கொடுத்தாச்சு. அவங்க மேலே இருக்கிறதுனால அப்படியே மேலே வந்துட்டு செடியும் பார்த்துட்டு போயிடலான்னு வந்திருக்கேன். இது வந்து ஸ்ட்ராபெரி செடி, நிறைய ரூட் வந்து வந்திருக்குது. இனி தான் எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக பிரிக்கணும். இது மணி மயில் மாணிக்கம் எவ்வளோ லெந்தாக வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாமே வந்து வெயிலில் கொஞ்சம் காஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. மழை வந்துச்சுன்னா சூப்பராக வந்து வளரும். அதுக்கப்புறம் போயிட்டு எல்லா செடிக்குமே வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். எங்களுக்கு வந்து தண்ணி வந்து வாரத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வந்து விடுவாங்க, ஒரு மூணு நாள். அப்போ வந்து என்னோடய மாமியார் வந்து மேலே மாடியில் வந்து ரெண்டு மூணு பக்கெட்டில் வந்து பிடிச்சி வச்சுருவாங்க, செடிக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அவங்க வந்து ஈக்கிள் வந்து எடுத்துகிட்ருக்காங்க வாரிகளுக்கு. ஸோ அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஃபஸ்ட்டு பேபி வந்து பிறந்து ஓ ஒரு நாற்பத்தொன்றுக்கு நாங்கள் வந்து அம்மா வீட்டிலேருந்து வரும்போது இந்த செடி வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். சூப்பராக வந்து எப்போவுமே அதில் வந்து பூ இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நானுமே கொஞ்ச நேரம் வந்து மாடியில் இருந்து எல்லா செடியுமே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த செடியுமே வந்து பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதையுமே வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் வந்து கீழே போயிட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக வந்து சங்கு, இது வந்து மணல் கொஞ்சம் இருக்குது. அது நிறைய வந்து சங்கு நிறைய இருக்குது. அது வந்து உயிரோடு தான் இருக்குது. ஸோ அது வந்து செடியை டேமேஜ் பண்ணிடுமோன்னு ஒரு பயம். பட் இதுவரை பண்ணலை. சூப்பராக இருக்கா? நம்ம வந்து இனி கீழே போயிடலாம். ரித்து பாப்பா வந்து என்றைக்குமே காலையில் வந்து தூங்கவே மாட்டான். பட் இன்றைக்கி வந்து காலையில் நல்லா வந்து தூங்கிட்டான். எனக்கு வந்து அப்போ வந்து காய்ச்சல் இருக்கிறது எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் டைம் வந்து நான் காஃபி எல்லாருக்குமே கொடுத்துட்டு பாப்பாவை வந்து தொட்டு பார்க்கும்போது பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே காய்ச்சல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து மருந்தை கொடுத்துட்டு தான் நெக்ஸ்ட் வேலை அவன் மருந்தை வந்து அவனாட்டே வந்து குடிச்சிருவான். அடம் பிடிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டான். சூப்பராக வந்து குடிச்சிருவான்.
அதுக்கப்புறம் நான் எல்லாருக்குமே காஃபி கொடுத்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டு லாஸ்ட்டு தான் நம்ம ஒரு காஃபி குடிக்கிறது. ஸோ எனக்கு வந்து அதில் காஃபியில் வந்து அந்த ஆடையெல்லாம் இருந்தால் பிடிக்காது. அதுக்கப்புறம் நானுமே வந்து காஃபி கொடுத்துட்டு கிச்சன்லேருந்து வெளியில் வந்தாச்சு. அவ்வளோ வேர்வை, கிச்சனுக்குள்ளேயே நிற்க முடியாது, அவ்வளோ சூடு, ஜன்னல் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆறு மணிக்கு திருப்பி நெக்ஸ்ட்டு வேலைக்காக கிச்சனுக்குள்ளே போயாச்சு. பாப்பாவுக்கு வந்து காய்ச்சல், மாவு வந்து எங்கேயுமே கிடைக்கல. ஸோ நாங்கள் வந்து சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். அவனுக்கு வந்து ரைஸ் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ சப்பாத்தி போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து சப்பாத்தி தான் பண்ணிகிட்ருக்கேன். நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான் சாப்பிட்டோம்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ம் என்னங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு தெரியாது.
தெரியாத மக்களே, சரிடி. ம் நாங்கள் சப்பாத்தி சுட்டுட்டு இனி போய் சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஒரே விசர்ப்பு. எங்கள் கிச்சனில் ஜன்னல் கூட கிடையாது, ஒரே விசர்ப்பாக இருக்கு. ஒன்றும் விசர்க்குதா இல்லையா? சரிதான், பார்த்தீங்களா?
சின்ன பாப்பா வந்து நான் வந்து சப்பாத்தி சுட்டு முடிகிறது வரை என்னை பக்கத்துலேயே இருந்துட்டு பாப்பா வந்து ஒரு தட்டில் ரெண்டு பேருமே அண்ணனுக்கும் தம்பிக்கும் சேர்த்தே வந்து போட்டு கொடுத்துட்டேன். ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டுட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை கொஞ்சம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் முடித்தா காலையில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து கிச்சன் இருக்கும், நம்மளுக்கு வேலை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லா பாத்திரத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடணும். கொஞ்சமாக வர வர வந்து நம்ம கழுவி வச்சிட்டோன்னா நிறைய பாத்திரம் ஆகாது. மத்தியானமே ஒரு ரவுண்ட் வந்து கழுவிட்டேன். இது வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவும் நான் பாத்திரம் கழுவி முடியும் போது பாப்பாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். அவனே வந்து அவன் கையை வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே பாப்பா நீயே பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டா. அவன் வந்து அம்மா கப் எடுத்தாங்க நானே தண்ணி குடிக்கேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவனுக்கு அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு நீட்டாக வந்து தொடச்சி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கறி வந்து மீதி இருந்துச்சு, அதையுமே வந்து சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சாச்சு. சிங்கு பக்கத்துல எல்லாம் நீட்டாக நம்ம நைட்டு தொடச்சி விட்டுட்டோன்னா கரப்பாம்பூச்சி இது எதுவுமே வந்து வராது. அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்பு, கேஸு கேஸ் வந்து ரொம்ப நீட்டாக வந்து துடைக்கலை. நாளைக்கு காலையில் வந்து வேலையை முடிச்சுட்டு தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த விலாக் வந்து இதோட முடியுது. இந்த விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.